Good morning to everybody. நான் வந்து Rotarian Doctor S Ramesh Babu, Director, Community Service Health of Rotary International District three two three three. இன்றைக்கி வந்து நாங்கள் ப்ராஜெக்ட் உயிர் துளி அப்படின்றத வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு மெகா பிளட் டொனேஷன் டிரைவ். இதை வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன் அவங்க வந்து லான்ச் பண்ணாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒ- ரத்த தானம்ன்றது வந்து ஒரு உயிர் தா உயிர் தானம் மாதிரி. ஒரு பாட்டில் ரத்தம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து மூணு உயிரை காப்பாற்ற முடியும். அதை வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து இந்த நிகழ்ச்சியை Rotary Club Rotary International District three two three three நடத்தியிருக்கு. இதில் வந்து எங்கள் கிளப்ஸ், எங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முப்பத்தி மூணு ரொட்டே ரோட்டரி கிளப்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த முக்கியத்துவத்தை பற்றி ரெண்டு டாக்டர்ஸ் வந்து இதை பற்றி சொன்னாங்க. இன்றைக்கி வந்து நிறைய நாங்கள் வந்து வாலண்டியர்ஸ் வந்திருக்காங்க, பிளட் டொனேட் பண்ண போகிறோம். இதை பற்றி ஃபர்தராக எங்களுடைய கவர்னர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க.
பட்டு ம் பட்டு என்ன முதல்ல வணக்கம் நேயர்களே. என்னுடைய பேர் டி தேவேந்திரன், ரோட்டரி மாவட்ட ஆளுநர் இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு, ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தொன்று ஆளுநர். இன்றைக்கி நாங்கள்லாம் எங்கே இங்கே கூட்டி இருக்கிறோன்னா, உலகத்துக்கு பிளட் டொனேஷன், இரத்த தானம் எவ்வளோ முக்கியமானது என்று தெரிவிக்கிறதுக்காகவும், எங்கள் மாவட்டத்தில் முப்பத்தைந்து சங்க தலைவர்களும் சங்க உறுப்பினர்களும் முன் வந்து முப்பத்தைந்து இடங்களில் இந்த அடுத்த முப்பதுலேருந்து அறுபது நாட்களுக்குள்ள முப்பத்தைந்து இடத்துல முகாம் நடத்த போகிறோம். முகாம் நடத்தி இந்த விழிப்புணர்ச்சி, ரத்த தானம் வந்து உயிர் காக்கும் ஒரு நிகழ்ச்சி. ரத்தம் கொடுக்கறதால உங்களுக்கு எந்த ஒரு வியாதியும் வராது. அதுவும் ஆண்கள் ரத்தம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அழகு ஆகும், அவங்களோட பிளட் சுரக்கிறது நிறைய ஆகும்ன்றது உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து launch of the blood donation camp. எங்கள் ரொட்டேரியன்ஸ், நாங்கள் ஒரு மூவாயிரத்தி அறநூறு ரொட்டேரியன்ஸ் இருக்கிறோம், குடும்பத்தில் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் யூத் விங்கன்ற மாதிரி சொல்லக்கூடிய ரோட்ராக்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு காலேஜ், எங்ககிட்ட இருபத்தஞ்சு காலேஜஸ் இருக்குது, ரோட்ராக்ட் காலேஜஸ். கிட்ட கிட்ட நாங்கள் வந்து ஐம்பதாயிரம் யூனிட்ஸ் வரைக்கும் நாங்கள் கலெக்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். இந்த ஆண்டு முதல் பணியாக முதல் கட்டத்தில் ஒரு அஞ்சாயிரம் யூனிட்ஸ் வித்தின் டூ மந்த்ஸ் நாங்கள் பண்ண போகிறோம். ஏன் ஒரே தடவை பண்ணக்கூடாதுன்னா, இந்த ஸ்டோரேஜ் ப்ராப்ளம், அந்த லைஃப் ஷெல் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்கிறதால அட்வைஸ் ஆஃப் the doctors எடுத்துக்கிட்டு இந்த முகாம் பண்ணின்னு இருக்கிறோம். யுனைடெட் யுனைட் ஃபார் குட். என்னுடைய சங்க தலைவர்களுக்கெல்லாம் பாராட்டுகள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய முன் வந்ததால் தான் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. ரத்தத்தை தானம் பண்ணுங்க, உயிரை காப்புங்கள். ரோட்டரி எப்பவுமே மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று நினைக்கின்ற ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு. நீங்கள் ஊடக நண்பர்கள் இந்த நிகழ்ச்சியை மக்கள் இடத்துல எடுத்துன்னு போய் சேரணும் என்று கூறி நன்றி. Thanks for the opportunity. Thank you. Bye.
Sriram sir, சேர்த்தி வசந்தி வாங்க. ஸ்ரீராம் சார் சும்மா ஒரு ஃபோட்டோக்கு தான் சார். விநாயகர் சுவாமி போட்டுலாம் நம்ம
Chief guest, our District Governor Rotarian Devendran, esteemed guest of honor I P D G Rotarian Mahavir Bodra, pillars of R A D three two three three, our beloved past district governors, my governor Rotarian Muthupalaniappan sir, district officials, our mentor Rotarian Doctor Sriram, district officials, movers and shakers of Rotary International District three two three three, the presidents and secretaries, United Presidents and Secretaries, visiting dignitaries, dedicated health team, fellow Rotarians and dear Rotaractors, distinguished speakers, Doctor Joshua Daniel and Doctor Deepa Devi Madam, members of Blood Bank of MIOT Hospital, friends from media and my dear friends. Good morning to everyone, everyone and all. It is my profound honor and privilege to stand before you today to extend a warm and heartfelt welcome to this significant event, the launch of Awareness Drive of Project Uyir Thuli. The name of our project Uyir Thuli, which translates to Drop of Life, perfectly encapsulates the immense power of a single selfless act. That one drop of blood, much like a tiny seed, holds the potential to grow into a tree of life, offering hope, healing, and a second chance to those in desperate need. Today we have gathered with a, a shared purpose to ignite a movement, a movement that goes beyond mere donation and taps into the very essence of humanity, compassion. We are here to acknowledge that in our veins flow not just the blood, but the potential to someone's hero. A single unit of blood can save up to three lives, making every donor a lifeline for multiple families. This perfect one, one of the pet projects of our beloved D G, is a cornerstone of our commitment to community service in health.
And its success hinges on awareness, dispelling myths, and inspiring a collective responsibility towards this uh, noble cause. In this juncture, a booklet on blood donation will be released by our beloved I P D G, Mahavir Bodraji, and the first copy will be received by our uh, past district governor, Rotarian Muthupalaniappan sir, and there are also posters highlighting the importance of blood donation. We are incredibly fortunate to have with us today our dynamic and vibrant United Presidents and Secretaries who will be the torch bearers of this project throughout the year, that is until the thirtieth of June twenty twenty-six. We have our leadership to inspire us and renowned medical professionals who will enlighten us with the critical scientific and humanitarian aspects of blood donation. I extend a special welcome to our dedicated district community health team and blood and organ donation teams and all the volunteers whose unwavering support forms the backbone of this initiative. My sincere thanks to every one of you, the audience for here, and your presence signifies your commitment to this cause, and it is your active participation that will transform this project from one day event into a sustained life-saving mission. As we proceed with this agenda, I am confident that the insights we gain today will not only remain with us, but also move us to action. Let us open our hearts and minds to the messages that will follow. Once again, a very warm welcome to you all. Thank you for your gracious attention. Thank you.
Audience. Good morning. Today we launch a blood donation drive that will run until June two thousand twenty-six with the ambitious goal of collecting ten thousand units of blood. This initiative is a testament to the power of Rotary's community service and our commitment to saving lives. Over the next few months, we will be organizing blood donation camps across the district with the support of all the clubs. I am proud to announce that our first camp is today, led by Rotary Club of Chennai Akshaya and supported by another thirty-three clubs of the district. And we have another camp scheduled at the Air Force Station at Tambaram on the tenth of this month, led by Rotary Club of Velachery, and on twelfth of October at S R M University, led by Rotary Club of Journey. Our goal is not just to collect blood units, but to make a tangible difference in the lives of thirty thousand people who will benefit from our donation drive. The initiative is a shining example of Rotary's motto, service above self. I would like to express my gratitude to all the donors, volunteers and organizers who have made this initiative possible. Your selfless service and dedication will undoubtedly save countless lives.
I urge everyone present here today to spread the word about this initiative and encourage others to participate. Let us work together to make the drive a success. Let us save lives and make a difference in our community. Thank you, and let us get started on the life-saving journey together. Thank you so much.
புதன்கிழமை உங்களோட இருந்து இந்த ஒரு நல்ல ப்ராஜெக்டுக்கு லான்ச் பண்ணுறதுக்காக நான் கூப்பிட்ட என்டையர் டீம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. உண்மையிலே வந்து ரோட்டரியில் நிறைய அவங்க பண்ணுறாங்க. பிளட் டொனேஷனுங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த கோவிடுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளட் ஷார்டேஜ் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது. அதோடைய இந்த ரோட்டரி பங்கு வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. நம்ம இந்த கரண்ட் டிஸ்ட்ரிக்ட் இந்த தலைமையில் வந்து ஈச் அண்ட் எவ்ரி ப்ரோக்ராம் வந்து பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஜென்ரல் இது கூட ஹார்ட்டாக இருக்கட்டும், இல்லை பிளட் டொனேஷனாக இருக்கட்டும், சோசியல் சேரிட்டியாக இருக்கட்டும், ஈச் அண்ட் எவ்ரி ப்ரோக்ராம் வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன் என்டையர் டீம். இந்த ஒரு நாள் தான் பண்ணாமல் ஈச் அண்ட் எவ்ரி கிளப் நம்ம டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ யூனிட் வாங்கினாங்கிறது நம்ம பப்ளிக் தெரியப்படுத்தணும். அதுதான் ரொம்ப ரொம்ப important. That is very very important. Each and every club வந்து இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை வந்து இந்த மாதிரி உயிர் துளின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து Rotary District three two three three governor தலைமையில் இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு வந்து இவ்வளோ பிளட்டை கலெக்ட் பண்ணோம், அதை வந்து சமுதாயத்துக்கு தெரியப்படுத்துகிறோம். அதுதான் ஒன்று வேண்டுகோள். Public image is very very important for Rotary District three two three three. Congratulation, all the best, good luck.
Request both the chairman to honor I P D P Bothra sir.
And also message on the healthy lifestyle and regular blood donation information will be given after donation. So we will be very eager to know what happens to our donated blood. So, uh, once the donor donates blood, the, we do the testing. So testing for infectious disease and, uh, donor blood is again typed for, uh, blood group and R H is done. And components like red blood cells, plasma and platelets. And, uh, after
இருக்காங்க. எங்க உயிர் இருக்குன்னு தேடுறப்ப மோஸ்ட்லி நம்ம வந்து we point out to heart, ஹார்ட்ல உயிர் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து ஓரளவுக்கு நம்ம அந்த இடத்த ரீச் ஆகிறோம். ஹார்ட் ஹார்ட்ல உயிர் இருக்கா அப்படின்னா இல்லை, ஹார்ட்டுக்குள்ளார என்ன இருக்கோ அதுக்குள்ள உயிர் இருக்கு. அந்த ஹார்ட்டுக்குள்ள என்ன இருக்குன்னா அதான் பிளட். பிளட்ல தான் உங்களோட உயிர் இருக்கு. அந்த பிளட்டை பம்ப் பண்ணக்கூடிய ஒரு மோட்டர் தான் heart. So heart gains so much importance. இந்த இன்னைக்கு சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒரு சின்ன பிரச்சனைனா ரொம்ப பயந்துருவோம். ஏன்னா ஹார்ட் வந்து டைம் கொடுக்காது. ஒரு கேன்சர் வந்தால் கூட உங்களுக்கு ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுப்போம், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் க்யூர் ஆவாங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து uh, will not get cured, but there will be a time to settle things. But something happens to the heart, you, you, you don't have time. It, it doesn't give time. But actually what happens when heart stops, the heart stops pumping blood to the organs. So uh, immediately all organs goes into failure. Then this is what happens when the heart fails. Actually, the life remains inside the heart. What is remains in remaining inside the heart, அங்கதான் வந்து உங்களோட உயிர் இருக்கு. ஸோ அந்த உயிர் துளிங்கிற பேரை யார் செலக்ட் பண்ணான்னு தெரியல. Such a wonderful and coined term. I have to thank Doctor Ramesh Babu sir and all the Dinesh and all the people who are
Sasi சசின்னு ஒரு ரொட்டேரியன் இருக்காரு, அவர் தான் இந்த பேரை காயின் பண்ணது.
okay. I thank uh, Mister Sasi sir for coining this wonderful term, uh, Uyir Thuli. Uh, it really means. And second, uh, நான் சொல்ல வேண்டியது, most of the things Doctor Deepa Devi சொல்லிட்டாங்க. We are traveling in life at least ஒரு fifteen, sixteen years together. We passed out from the same college. I am here to talk about something that is not very common, but
Aspect.
ஜோரா கை தட்டல நம்ம யூகே மூர்த்திக்கு. My dear United Presidents, United Secretaries, Guest of Honor, my trainer of the year twenty-five twenty-six, Doctor Nandakumar, my advisor, a man who I'll reach for anything on medicine, senior Rotarian of our district, Doctor Sriram sir, District Secretaries, Doctor Deepa Devi and Daniel being here to enlighten us, very happy. Please put your hands together for two these people. First time in history I am saying blood donation camp நடக்கும், blood donation launch நடக்கும், but ஆனா ஒரு செமினார் மாதிரி எடுத்துட்டு போனது ரொம்ப சந்தோஷம். Because year twenty-five twenty-six we believe that well informed Rotarian is a lifelong Rotarian. So எதற்காக கரெக்டா எது செய்தால் சிறப்பாக செய்யணும். அந்த முறையில we should appreciate uh, the entire team of uh, the community service uh, health department. இந்த பக்கம் நிக்கிறாங்க, எல்லாருக்கும் ஜோரா கை தட்டலாம். Right from the chairman and the director and the support team and M C Vetri additional. Thank you guys for this wonderful Uyir Thuli with informative அன்றது. இங்க உட்கார்ந்து எல்லாருமே சார் கொடுக்கலாமா வேணாமா, வரும் வராதுன்ற மைண்ட் செட்ல இருந்தாங்க. பட் நீங்க ரெண்டு பேர் பேசுற பிறகு everybody is now ready. இந்த வெப்பன vote of thanks நடக்கும் என்று என்னோட entire team of fifty people are here to donate blood. அந்த அளவுக்கு எடுத்துட்டு போயிட்டீங்க. Thank you for you very much.
எப்போ பிளட்டு எவ்வளோ முக்கியமானது பிளட்டு ஒரு ரெண்டு கதை சொல்லுவோம். My own experience. என் பையன் சென்ட் ஜோசப் காலேஜ் படிக்கிறாரு. படிச்சு அந்த அந்த டைம்ல மேபி எயிட் இயர்ஸ் பேக் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு ஆக்சிடென்ட், மேஜர் ஆக்சிடென்ட். ஒரு க்ரௌட் ஃபண்டிங் பண்றாங்க. ஒரு முப்பது லட்ச ரூபாய் தேவைன்றாரு. இந்த செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் தான் பண்றோம். முப்பது லட்ச ரூபாய் within three four days they got the but ரத்தம் வேணும்ன்றாங்க. ரத்தத்துக்காக ஊர் ஊரா தேடுறாங்க, ரத்தம் இல்லை. தென் his own friends, பணம்லாம் வந்துருச்சு, ரத்தம் வந்தால் தான் சார் ஆப்ரேஷன் பண்ண முடியும், உங்க ஃப்ரெண்டை காப்பாற்ற முடியும். அதுக்கப்புறம் they went to the college. Within twenty four hours the blood was there. How it is possible? Volunteer blood donation. Madam சொன்னாங்க, தீபா madam. It is all, we are all voluntarily organization joining together to give back to the society. But நீங்க எத்தனை பேர், ஏன்னா not to be given, யாரெல்லாம் கொடுக்கக்கூடாது, ஸ்மோக்கர்ஸ் இருந்தாலும் கொடுக்கக்கூடாது, ஹார்ட் பேஷண்ட் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவ். இது இது இன்னொரு கதை சொல்றேன் பாருங்க. நான் காலேஜ் படிச்சேன், என்னோட சொந்த கதை, சொந்த கதை, my own experience. College படிக்கும்போது எப்படி இருக்கும், ஆடி ஆடி எழுத நாகத்தை அடிமிதிக்கும் காலம் இளமை காலம். அந்த மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட் பாம்பு வந்து உங்களை எழுதி நின்னுன்னா காலை அடிச்சு உதறா அந்த பாம்புன்ற ஒரு இளமை காலம், துடிப்போட இருக்கிற காலம். காலேஜ்ல பிளட் டொனேஷன் கேம்ப் நடந்திருக்குது. அப்பப்போ கட் பண்ணா அந்த மாதிரி பிளட் டொனேஷன் போனா வீட்டுக்கு போயிடலாம், அந்த மாதிரி ப்ரோக்ராம். என்ன நானும் லைன்ல போய் நிக்கிறேன், பசங்கெல்லாம் எவ்வளோ போய் டொனேஷன் போட்டு சினிமா போகலான்னு நிக்கிறேன் லைன்ல. என்னுடைய டேர்ன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க, என்னுடைய டேர்ன், தம்பி உங்ககிட்ட பிளட் நான் எடுக்க மாட்டேன்றாங்க. ஏய் என்கிட்ட எடுக்க மாட்டியா, நான் யார் தெரியுமா சார்? இல்ல சார், அதுவா தம்பி இருந்து சார், இல்லைங்க உங்க வெயிட் கம்மியா இருக்கிறீங்க. அந்த ஆள் நாற்பத்தி எட்டு தான், நான் forty eight K G sir, forty eight kilos when I was studying my college. இப்போ வந்து அறுபத்தி எட்டு இருக்கிறேன், அது வேற கதை. ஃபார்ட்டி எயிட் சார் நீங்க எடுக்க முடியாது. கேம்ப் நடத்தணுமா நடத்தக்கூடாதா? நீ அடுத்த கேள்வி. நம்ம தான் இளமை துள்ளுது நம்மளுக்கு. அப்புறம் ஒரு சின்ன கூட்டம், அந்த நர்ஸுங்கெல்லாம் சேர்ந்து எதுக்கு ரொம்ப இந்த பையனுக்கு எடுத்துடலான்ட்டு காது நம்மளுக்கு நம்மளுக்கு பாம்பு காது, என் பிரசிடென்ட் எல்லாம் தெரியும் நம்ம காது எப்படின்ட்டு. சரி வாங்க தம்பி படு படுத்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு முடிஞ்சிச்சுங்க. எழுந்தாங்க. எழுந்ததுதான் எனக்கு தெரியவே தெரியாது. குருன்னு சுத்தி அடிச்சு அள்ளி போட்டு அல்லவே அடிச்சு தள்ளுங்கிறேன். அப்புறம் பத்து நிமிஷம் கழிச்சு தண்ணி தெளிச்சு எழுப்புறாங்க. சார் சொன்னா கேட்டீங்களான்ட்டு. அது what is யார் கொடுக்க கூடாதோ அது கொடுக்காதீங்க, யார் கொடுக்கணுமோ அது கொடுங்க. இந்த தொடர்ச்சியில வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நான் வீட்டுக்கு போனோன்னா வீட்டுல எங்க பாட்டி ஜாயிண்ட் ஃபேமிலி, என்னடா புள்ள பெத்தவ மாதிரி வந்திருக்கிறேன்னு. அப்ப அப்ப மேடம் சொன்னது எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. When you are delivering here, we cannot give blood for twelve months. அப்ப சொன்னும்போது எனக்கு கனெக்ட் ஆயிடுச்சு. So very very serious two points I have taken. Blood donation is very very important. அது உயிர் காக்கும் உயிர் துளி.
கண்டிப்பா நம்மளாம் கொடுக்கணும். If you are fit enough, please proceed. அது வந்து நம்ம ரொட்டேரியன்ஸ் மெசேஜ். ரெண்டாவது மெசேஜ், பிரசிடென்ட்ஸ் இருக்கிறாங்க, முப்பத்தஞ்சு பிரசிடென்ட்ஸ், முப்பத்தஞ்சு கிளப். ஜோரா கை தட்டி நம்மளாம் பாராட்டணும். முப்பத்தஞ்சு கிளப்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த பாராட்டு. அந்த drive for giving back to the society. நம்மளால கொடுக்க முடியலன்னா, but information is there for you. இன்னைக்கு வந்து அறுபது எழுபது மெம்பர்ஸ் you information. இந்த நம்ம கிளப் லெவல் எடுத்துட்டு போயிட்டு எங்கெல்லாம் முகாம் நடக்க போதோ, நம்ம நம்ம ரமேஷ் சார் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி இது only launch. Today is launch. And எதனால நாம இந்த program mega blood donation camp ஒரு இருபத்தஞ்சு நாற்பது இடத்துல நம்ம நடத்தணும், ஒரே நாள் நடத்தணும், ஒரே சமயத்தில் நடத்தணும்ன்றதுதான் நம்மளுடைய மிஷனா இருந்தது. But always you should be accommodative. ஏதாவது நல்லது சொன்னா ஏற்றுக்கணும். நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் இருந்ததுன்னா அது தவறாயிடும். என்னுடைய health team well educated, specialise, அவங்க டாக்டர்ஸ், ஒவ்வொருத்தரும் டாக்டர் அந்த டீம்ல இருக்கிறவங்க எல்லாமே. They lined up many projects. They came back, the D G, this is possible but not required. This has to be done like this. Launch பண்ணுவோம். ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நம்ம அஞ்சாயிரம் யூனிட் இல்ல பத்தாயிரம் யூனிட் கூட நம்ம எடுக்கலாம். பர்பஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ஒரு ஒரு பேக் ஒரு முந்நூறு கிராம் எம்எல் உடைய பிளட் லைஃப் செல் இருக்கு. நீங்க ஒரே நாள்ல கொடுத்தாரா அத்தனை பிளட் ஸ்டாக் பண்றது இடம் இருக்கா, யூட்டிலைசேஷன் இருக்கா, லைஃப் இருக்குமானா இருக்காது. So you have to be accommodative to this message for my presidents. Accommodative leadership. Today is grand launch. இன்னைக்கு பின்னாடி நம்மளுக்கு அந்த அக்ஷய் கிளப்புக்கு ஜோரா காட்டு. That is the lead club for this organisation. நம்மெல்லாம் போய் பிளட் கொடுக்க போறோம். We have to be there. ஒரு பிளட்ல மூணு காம்போனன்ட்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. தனித்தனியா கொடுக்கலாம். ஆனா மூணு உங்க நீங்க கொடுக்குற ஒரு ரத்த துளி மூணு உயிர்களை காப்பாற்றும். நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய இன்கொயரி வருது, டெய்லி வருது. As a district governor, we receive so many uh, requests of blood, sir, blood. எங்க வெளியூர்ல இருந்து வராங்க, அவுட் ஆஃப் சென்னை, சென்னையில இருந்து இல்ல, ஹைதராபாத்ல இருந்து வராங்க, கல்கட்டால, மதுரையில இருந்து ஏதோ வராங்க, மதுரையில இருந்து வராரு. போன வாரம் கூட ஒருத்தர் வந்தாரு, சின்ன ஒரு ஆக்சிடென்ட், ஓ பாசிட்டிவ். நேற்று கூட ஒரு ரிக்வஸ்ட். எங்க போறது பிளட்டுக்கு? டிஜி என்ன பண்ணணும்னா, நீங்க எல்லாம் பிளட் கேம்ப் பண்ணி அவேர்னஸ் பண்ணி you have to take it to your own communities. இப்பெல்லாம் ஹை ரைஸ் பில்டிங்ஸ், ரெண்டாயிரம் பேர் இருக்கிற குடும்பம், you are it is you are our our that is the place of our catering. அவங்க தான் நமக்கு பிளட் தரணும். காலேஜஸ், கம்யூனிட்டிஸ், இதெல்லாம் நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ண போறோம். ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி காட்டுங்க சார். நாளைக்கு என்ன இருக்கிறது? நாளைக்கு ஸ்லைடு.
Velachery club நாளைக்கு நடத்துறாங்க. Along with Air Force ஒரு நடக்கும். இந்த மாதிரி will give the five thousand rupees donate பண்ணவங்கள will give the printed banner and food will be organised, tie up will be given. நீங்க என்ன பண்ண, அதை ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம மெம்பர்ஸ் எல்லாம் உங்க கிளப் மெம்பர்ஸ் கிட்ட சொல்லி, அந்த ஒரு அபார்ட்மெண்ட்ல பண்றீங்கன்னா அபார்ட்மெண்ட்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும், ஒரு சர்க்குலர் அனுப்பணும். See that every camp minimum of hundred minimum hundred units are covered, so that we'll will have uh, the twenty thirty-five clubs. அப்ப hundred into thirty-five னா எவ்வளவு ஆயிடுச்சு? வீக் மேக்ஸ் எவ்வளவுப்பா? three thousand five hundred units, which will save not less than thousand thousand five hundred people. thousand thousand five hundred people சென்னையில மட்டுமே டெய்லி தேவைப்படுது. நூறு இருநூறு பேர் டெய்லி தேவைப்படுது மினிமம் சொல்றேன். ஒரு ஹாஸ்பிட்டல் எத்தனா blood donation, sometimes blood banks will dry. அது எப்படா ட்ரை ஆகுதுன்னா ஜூன் ஜூலை மாசத்துல காலேஜ் ஹாலிடேஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் major donors of the blood donation. நம்ம அது அப்போ ரொம்ப கஷ்டமாகுது. Rotary will be always depending, people are depending on our organisation.
Now I request D G to stay on.
நான் வந்து Rotarian Doctor S Ramesh Babu, Director Community Service Health of R I D three two three three. இன்னைக்கு வந்து ப்ராஜெக்ட் உயிர் துளி அப்படின்றத வந்து எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் ரொட்டேரியன் டி தேவேந்திரன் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ரத்த தானம்ன்றது வந்து ஒரு உயர்ந்த
Sir, ஒரே second sir. Let's go for a retake, sir.
Okay தானே உங்களுக்கு? பால் மட்டும் அழுத்தி அழுத்தி விடுங்க.
Good afternoon. என் பேர் பார்த்தி பிரபாகர். நான் வந்து Rotarian. I am from Rotary Rotary Club of Sunrise, Chennai Sunrise கிளப்லேருந்து வரேன். நான் இப்போ பிளட் டொனேஷன் கொடுத்தேன். இது நார்மல் தான். பிளட் டொனேஷன் பண்ணுறது நார்மலாக third time, fourth, three to four times பண்ணியிருக்கேன்.
அதனால் இந்த பெயின்லாம் இருக்காது. ஸோ பிளட் டொனேட் பண்ணுறது ஆல்வேஸ் பெட்டர். பண்ணால் தான், ஒரு பிளட் டொனேட் பண்ணால் மூணு லைஃப் சேவ் ஆகும். ஸோ ஆஸ் அ ரொட்டேரியனாக இது பண்ணுறது எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நீங்களும் பண்ணுங்கள். Thank you.
வணக்கம், என் பேர் பாபு. I am Rotarian, Rotary Club of Chennai சோலோட past president. நான் வந்து லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக வந்து பிளட் டொனேட் பண்ணிட்டுருக்கேன். More than twenty five times நான் வந்து ஆல்ரெடி பிளட் டொனேட் பண்ணியிருக்கேன். பிளட் டொனேட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியான ஒர்க்கு. ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம பிளட் எடுக்கிறதுக்கு. ப்ரொசீஜருக்கெலாம் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் மேக்ஸிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம பிளட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அந்த ஒரு நாளைக்கு மட்டும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் மட்டும் பண்ண தேவையில்ல, அவ்வளோதானே ஒழிய நம்ம நார்மல் ஒர்க் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. ஆல்ரெடி ஒரு டாக்டர் சொன்னார், லேடிஸ்க்கு வந்துட்டு மெனப்பாஸ் இருக்கிறதுனால எக்ஸஸ் பிளட்ஸ் எல்லாமே வந்துட்டு வெளியே போயிடுறதுனால அவங்க ஆரோக்கியமாக இருக்கான்றாங்க. ஸோ மென்னுக்கு வந்துட்டு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்றதுனால நம்ம பிளட் டொனேட் பண்ணி அடுத்த உயிரை காப்பாற்றி நம்ம உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த வழி வந்து பிளட் டொனேஷன் மட்டும்தான். ஸோ இளைஞர்கள்லாம் முன் வந்துட்டு பண்ணும்போது நிறைய உயிரை காப்பாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இளைஞர்கள் எல்லாருமே பதினெட்டு வயசை தாண்டின எல்லாருமே, அறுபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்க எல்லாருமே பிளட் டொனேட் பண்ணலாம். கண்டிப்பாக இதை பண்ணுறது நம்ம சமூகத்துக்கு செய்கிற சேவை. நாளைக்கு நம்மளுக்கே தேவைப்படலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இனிஷியேட் பண்ணி நம்ம எல்லாருமே பண்ணிகிட்டே இருக்கும்போது நாளைக்கு நம்மளுக்கு வந்து நம்ம அறியாமே நம்மளுக்கு வந்து பெனிஃபிட் வந்து சேர்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இளைஞர்கள்லேருந்து பெரியவங்க அறுபத்தஞ்சி வயசு வரைக்கும் எல்லாருமே பண்ணலாம். டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் போதும். நம்மளோட ஹீமோக்ளோபினோட அளவு வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருந்தாலே போதும். நார்மல் லைஃப்லேயே வந்துட்டு நம்மளுக்கு தேவையான சத்து எல்லாமே இருக்குது. கண்டினியூ பண்ணி எல்லாருமே பிளட் டொனேட் பண்ணுங்கள். வாய்ப்பளித்த ரோட்டரி சங்கத்துக்கு நன்றி.